Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான வெண்பொங்கல் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேன். அதே அளவு பைத்தம்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு தண்ணியை சுத்தமாக இருத்துட்டு குக்கரில் போட்டு ஒரு கப்புக்கு ஒரு மூணே முக்கால் நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியில் அரிசி பருப்பும் சீக்கிரம் வேகாது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நெய் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்து நான் நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். சிலது வந்து ஏழு எட்டு விசில் வந்தால் தான் வேகும். என்னோடது ஒரு நாலு விசில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா அதை கலக்கி விட்டுக்கலாம். இப்போது நெய் நல்லா தாராளமாக நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். நெய் சேர்த்து மிளகு மிளகு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டால் நான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு இஞ்சி ஒரு துண்டு அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். பருப்பு முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி பெருங்காய பொடி சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து வறுத்து தாளித்து கொட்டினா சூப்பரான வெண்பொங்கல் ரெடி. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலத்துங்க. எல்லாம் கலந்த பிறகு கொஞ்சம் மேலே நெய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். பாய்.